வேட்டை சிறுகதை.
பீர்பால் மனிதர்களின் மீது மட்டுமல்லாமல் மிருகங்களின் மீதும் பரிவு கொண்டிருந்தார். எனவே மிருகங்களை பாதுகாப்பதற்கும் அவர் தமது அறிவு திறமையை பயன்படுத்தினார். அதற்காக அரசரின் பாராட்டுகளையும் அடிக்கடி பெற்றார். மற்ற மன்னர்களைப் போலவே அக்பர் சக்கரவர்த்தியும் வேட்டையாடுவதில் அதிக விருப்பமுள்ளவர். எனவே அரசு விவகாரங்களும் போரும் ஓய்ந்த சமயங்களில் அவர் அடிக்கடி வேட்டைக்கு செல்வதுண்டு. அரசரின் இந்த போக்கு பீர்பாலுக்கு பிடிக்கவில்லை. அவர் பலமுறை அக்பர் சக்கரவர்த்தியிடம் வேட்டைக்கு செல்வதை குறைத்துக் கொள்ளுமாறு கூறினார். காட்டு விலங்குகள் நாட்டுக்குள் வந்தால்தான் அவற்றை கொல்ல வேண்டும் என்பது பீர்பாலின் கொள்கை. கண்டபடி வேட்டையாடினால் காட்டு விலங்குகள் அடியோடு அழிந்துவிடும் என்று அவர் கருதினார். அக்பர் சக்கரவர்த்திக்கு இதை தெளிவுபடுத்துவதற்கான சரியான சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து கொண்டிருந்தார். ஒரு நாள் அக்பர் பேரரசருடன் பீர்பால் வீட்டைக்கு சென்றிருந்தார். அரசே, அபூர்வமான ஓலை சுவடி ஒன்று எனக்கு கிடைத்தது. அதில் பறவைகள் மற்றும் மிருகங்களின் மொழியை எவ்வாறு புரிந்து கொள்வது என்பது பற்றி விளக்கப்பட்டிருந்தது என்று பீர்பால் அரசரிடம் கூறினார். அப்படியா? இப்போது பறவைகள் மற்றும் மிருகங்களின் மொழி உனக்கு தெரியுமா என்று அக்பர் கேட்டார். அரசே, எனக்கு பறவைகள் மற்றும் மிருகங்களின் மொழி நன்றாகவே தெரியும். ஆனால் அது பற்றி தங்களிடம் தெரிவிக்கத்தான் இதுவரை எனக்கு சரியான சந்தர்ப்பம் கிடைக்கவில்லை என்றார் பீர்பால். அப்போது அவர்கள் நின்றிருந்த இடத்திற்கு அருகில் உள்ள மரத்தில் இருந்த இரண்டு ஆந்தைகள் கத்திக் கொண்டிருந்தன. ஆந்தைகள் கத்துவதைக் கண்ட அக்பர் உடனே பீர்பாலை நோக்கி, பீர்பால், இப்போது உனக்கு அதற்கான சரியான சந்தர்ப்பம் வாய்த்திருக்கிறது என்று நினைக்கிறேன். இந்த ஆந்தைகள் என்ன பேசிக் கொண்டிருக்கின்றன என்பதை உன்னால் கூற முடியுமா என்று கேட்டார். அரசே, இந்த ஆந்தைகள் என்ன பேசிக் கொண்டிருக்கின்றன என்பதை என்னால் கூற முடியும். இந்த இரண்டு ஆந்தைகளில் ஒன்று பெண்ணின் தகப்பனார், மற்றது பிள்ளையின் தகப்பனார். இரண்டும் திருமண விஷயமாக பேசிக்கொள்கின்றன. தனது மகனுக்கு வரதட்சணையாக மிருகங்களே இல்லாத 50 பாழடைந்த காடுகளை சீதனமாக தந்தால்தான் திருமணத்துக்கு சம்மதிக்க முடியும் என்று பிள்ளையின் தந்தை பெண்ணின் தந்தையிடம் கூறுகிறது என்று பீர்பால் சொன்னார். உடனே அக்பர் பாதுஷா மிகவும் சுவாரஸ்யம் அடைந்தவராய், அதற்கு பெண்ணின் தந்தை என்ன சொல்கிறது என்று கேட்டார். இப்போது தன்னால் 20 பாழடைந்த காடுகளை மட்டும்தான் தர முடியும் என்றும் மீதி 30 பாழடைந்த காடுகளை இன்னும் 6 மாதங்களில் தருவதாகவும் பெண்ணின் தந்தை கூறுகிறது என்று பீர்பால் சொன்னார்.
அது என்ன கணக்காம்? 6 மாதங்களுக்குள் மீதி 30 பாழடைந்த காடுகளை தந்துவிட முடியும் என்று பெண்ணின் தந்தை எந்த அடிப்படையில் நம்புகிறது? இது பற்றி பிள்ளையின் தந்தை பெண்ணின் தந்தையிடம் எதுவும் கேட்கவில்லையா என்று அக்பர் சக்கரவர்த்தி கேட்டார். கேட்டது அரசே. அதற்கு பெண்ணின் தந்தையான ஆந்தை, நமது சக்கரவர்த்தி இதுவரை 20 பாழடைந்த காடுகளைத்தான் உருவாக்கியிருக்கிறார். இப்போது அவர் வேட்டையாடி வரும் வேகத்தை பார்த்தால் இன்னும் 6 மாதங்களில் 30 என்ன 50 பாழடைந்த காடுகளை கூட என் பெண்ணுக்கு நான் சீதனமாக தர முடியும் என்று பதில் கூறியது என்று பீர்பால் கூறினார். தனக்காகத்தான் பீர்பால் இந்த கதையை கூறுகிறார் என்பது அப்போதுதான் அக்பர் சக்கரவர்த்திக்கு புரிந்தது. அன்றிலிருந்து வேட்டைக்கு போவதை குறைத்து கொண்டார்.
வேட்டை.
சிறுகதை கேட்டீர்கள்.
வழங்கியவர் RJ JM Flora.
இதமான கதைகள் கேட்க தாடகை மைந்தர்களுடன் இணைந்திருங்கள்.